எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. ரெண்டு மூணு நாளாக வந்து அஜித் இவங்களுக்கு வந்து மூளையில் அறுவை சிகிச்சை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் வந்து பார்த்தப்ப நான் உண்மையிலே வந்து ஆடி போயிட்டேன். எனக்கெல்லாம் ஜர்க் ஆகிடுச்சு. என்ன அது, ஆரோக்கியமாக திடகாத்திரமாக இருந்த ஒரு ஆளை போய் இப்படி ஒரு நியூஸில் வந்து மாட்டி விட்றீங்களே, இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிஞ்சிக்கவே முடியல. ஸோ யார்கிட்ட இதை பற்றி கேட்குறது அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரியல. ஏன்னா அஜித் இவங்க பார்த்தீங்கன்னா வந்து சோசியல் மீடியாவில் இல்லவே இல்லை. ட்விட்டர்லேயும் கிடையாது, இன்ஸ்டாகிராம்லேயும் கிடையாது, ஃபேஸ்புக்லேயும் கிடையாது, யூடியூப்லேயும் கிடையாது, எந்த ஒரு சோசியல் மீடியாலையும் இவங்க கிடையாது. ஸோ யாருக்குமே எதுவுமே தெரியல. ஆனால் மீடியா மூலமாக வந்து அஜித் இவங்க வந்து ஐசியூவில் அட்மிஷன் ஆகிட்டாங்க, இப்போ தான் வந்து அறுவை சிகிச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இன்னும் முப்பது நாளைக்கு இவங்க வந்து மெடிக்கல் ரீதியாக மருத்துவரோட கண்ட்ரோலில் தான் இருப்பார். ஸோ முப்பது நாள் கழித்து தான் வந்து VidaaMuyarchi படத்தோட ஷூட்டிங்கில் வந்து கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் மட்டும் அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு மூணு நாளாக வந்து இதை பற்றி தான் யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்ன நடக்குது அப்படிங்கிறத எப்படி அப்படிங்கிற அந்த கேள்வியிலே மாட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ ரைட்டு, இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, எப்படியாச்சும் இதை நம்ம தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் நான் வந்து கேதர் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா வந்து தமிழ் சினிமாவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாலஞ்சு பேரில் இவரும் ஒரு ஆள். ஸோ Thala அஜித்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே வந்து will power அதிகமான ஒரு ஆள். இவருக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, பெரிய ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை சர்ஜரியாக இருந்தாலும் சரி, இல்லை இவரோட லைஃப்பில் பல தடைகள் வந்தாலும் சரி, எப்போதுமே இவர் வந்து மீண்டும் வெளில வந்துருவாப்புல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எனக்கு பர்டிகுலராக தெரியும். நிறைய பேத்துக்கு இது தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பட் ஆனால் மூளையில் அறுவை சிகிச்சை கட்டியெல்லாம் அகற்றுறாங்களே அப்படிங்கிறத நம்மளால் வந்து பொய்யா உண்மையா அப்படின்னு வந்து கணிக்கவே முடியல. ஏன்னா மெடிக்கல் ரீதியான ஒரு நியூஸுங்கிறதுனால இது ஏனோ தோணுன்னு கடந்து போகிற ஒரு விஷயமாக நான் கருதவே இல்லை. அதனால் டீப்பாக தெரிஞ்சிக்க வந்து ட்ரை பண்ணேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு, இந்த மூளை அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸுன்னு. இந்த ஃபேக்கான ஒரு நியூஸை வந்து பரப்புனது ஒரே ஒரு மீடியா. அந்த மீடியாவோட நேம் வந்து நியூஸ் தமிழ் அப்படிங்கிறது தான் இந்த மீடியாவோட நேமு. ஸோ இந்த மீடியா வந்து இப்போ இருக்கிறதே வந்து நிறைய பேத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்குன்னா அதுக்கு வந்து அஜித் இவங்க மே இவங்க மேலே இவங்க வந்து பயன்படுத்தின ஃபேக் நியூஸ் தான்.
ஸோ இந்த நியூ ஃபேக் நியூஸ்னால் இப்படியாப்பட்ட ஒரு மீடியா வந்து இப்போ தெரிஞ்சிருக்கு. ஸோ இது மாதிரி நிறையா நிறையா பேர் வந்து இவரோட பேரை வந்து பயன்படுத்தி இவர் மேலே வந்து அவதூறான பல விமர்சனத்தை வந்து முன் வச்சு மக்கள் மத்தியில் தங்களை பிரபலப்படுத்திக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் இதை பற்றி இவர் வந்து கண்டுக்கவும் மாட்டார். அஃப்கோர்ஸ் இவர் மேலே வந்து அதாவது இவர் வந்து இவங்க மாதிரி ஒரு ஆட்கள் மேலே வந்து கேஸும் கொடுக்க மாட்டாப்புல. நிறைய நிறையா விபத்துகளை வந்து சந்தித்த ஒரே மனுஷன் வந்து தமிழ் சினிமாவில் இவர் மட்டும்தான். ஸோ இவர் பார்க்காத விபத்தே கிடையாது. சாவோட விளிம்புக்கே போயிட்டு யமனுக்கு வந்து தாட்டா கட்டிட்டு இப்போ வரைக்கும் சிங்கம் மாதிரி வாழ்ந்துட்டுருக்காரு. ஸோ இவருக்கு ஒரு ப்ராப்ளம், அது மெடிக்கல் ரீதியாக அப்படிங்கிறப்ப நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாமல் தான் இருந்துச்சு. பட் ஆனால் சுரேஷ் சந்திரா மூலமாக ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் கிடச்சதுக்கப்புறம் வாங்குகிற மூமெண்ட்டு நம்மளை வந்து சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சுரேஷ் சந்திரா வேறு யாரும் இல்லை, அஜித் இவங்களோட வந்து மேனேஜர். ஸோ மேனேஜராக இப்போ வரைக்கும் இவர் வந்து இவருக்கு பாதுகாப்பாக இருக்காப்புல. ஸோ எந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து அறிக்கை கொடுக்கணும், எந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு அறிக்கை கொடுக்கக்கூடாதுன்னு சுரேஷ் சந்திராவுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. ஸோ அஜித் இவங்க நல்லாவே வந்து சொல்லி வச்சுருக்காங்க சுரேஷ் சந்திராட்ட. ஸோ சுரேஷ் சந்திரா சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நான் உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேனே இந்த டைமில் வந்து அஜித் இவங்க வந்து வீட்டில் தான் இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. ஸோ ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆனால் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஆத்விக் ஸ்கூலுக்கு வந்து போயிருக்காங்க. ஃபுட்பால் மேட்ச் ஒன்று ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது சம்மந்தமாக வீடியோலாம் வந்து லீக் ஆனிச்சு. ஸோ அஜித்தை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே எப்போதுமே வந்து முடியாது அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அப்போல்லாம் என்னால் முடியும் அப்படின்னு வந்து நிரூபிச்சும் காட்டியிருக்காரு. மெடிக்கல் ரீதியாக இவருக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்கிறத இப்போ நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஸோ சர்ஜரி நடந்தது பார்த்திங்கன்னா உண்மையிலே வந்து காதுக்கும் அப்புறம் வந்து மூளைக்கும் இடையில ஒரு நரம்பு ஒன்று போகும். அந்த நரம்பில் ஒரு பஜ்ஜிங்கிற சொல்லப்படுற ஒரு கட்டி, அந்த கட்டியை தான் இப்போ ரீசெண்டாக வந்து அரை மணி நேரத்தில் சர்ஜரி பண்ணி தனியார் மருத்துவமனை டாக்டர்கள் வந்து நீக்கியிருக்காங்க. ஸோ இந்த சர்ஜரினால் இவருக்கு வந்து ஃப்யூச்சரில் எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது மெடிக்கல் ரீதியாக. ஸோ மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கார். ஸோ அப்படி இருக்கிறப்ப இங்கே நிறைய பேர் வந்து VidaaMuyarchi படத்தில் இவர் இருக்க மாட்டார், இதோட முடிஞ்சிச்சு, இந்த படத்தை வந்து இழுத்து மூட்டாங்க, ஸோ இனிமேட்டு இந்த படம் வராதுப்பா, ஆத்விக்கிற ரவிச்சந்திரன் படத்தில் தான் இவர் வந்து நடிக்க போகிறாரு அப்படின்னு ஒரு சைடு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர்லாம் வந்து இல்லைப்பா நாலஞ்சு மாதமாக இவர் வந்து சினிமாவில் நடிக்கிறதே கிடையாதுன்னு முடிவு எடுத்திருக்காரு, ஃபுல் ரெஸ்ட்டில் இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ எதுவுமே உண்மை கிடையாது. அதனால தான் சொன்னேன் இந்த சர்ஜரி சும்மா சாதாரண ஒரு சர்ஜரி தான், இது பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லைன்னு. அஃப்கோர்ஸ் இன்னும் ரெண்டு வாரத்தில் VidaaMuyarchi படத்தோட கம்ப்ளீட் ஷூட் வந்து முடிஞ்சிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு மூணு நாலு நாளில் வந்து அஜித் இவங்க பார்த்திங்கன்னா அஜர்பைஜானுக்கு கிளம்பி போய் இந்த படத்தோட ஷூட்டிங்கில் வந்து கலந்துக்க போகிறாங்க. சொன்னபடி சொன்ன டேட்டில் வந்து அஜித் இவங்க வந்து கடைசி வரைக்கும் இந்த படத்தோட ஷூட்டில் வந்து கண்டிப்பாக கலந்துப்பாங்கங்கிறது இவங்களோட தரப்பு வந்து பதிலாக இருக்குது. ஏன்னா அஜித் இவங்களால் வந்து யாருக்குமே எந்த ஒரு நஷ்டமும் ஏற்படுறத இவங்க வந்து விரும்பவே மாட்டாங்க. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ இந்த படத்தோட டைட்டில் விடாமுயற்சியாக இருக்கனால இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஜவ் மாதிரி போகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ விடாமுயற்சிங்கிற அந்த டைட்டில் வந்து உண்மையிலே வந்து யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, அஜித் இவங்களோட வாழ்க்கைக்கு உண்மையிலே பொருந்தது. நிறையா பிரச்சனையில் இவர் வந்து துவண்டு போகாமல் இந்த பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வருவேன் அப்படின்னு வந்து விடாமல் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் நிறைய பிரச்சனையை வந்து இவர் சர்வசாதாரணமாக கடந்து போயிட்டுருக்காரு. ஸோ தடைகளை தகர்த்தெறிஞ்சிட்டு மனுஷன் இப்போ நம்ம முன்னாடி நிற்கிறதுக்கு முக்கிய காரணம் இவரோட will power தான். இவருக்கு இருக்கிற அந்த will power ஒரு இருபது சதவீதம் நமக்கெல்லாம் இருந்துச்சுன்னா உண்மையில நாமளும் வந்து லைஃப்பில் வந்து மேலே தான் போவோம். அந்தளவுக்கு தன்னம்பிக்கை நாயகனாக நம்ம முன்னாடி வந்து ஜொலிச்சிட்டு இருக்கிற ஒரே மனுஷன் இவர் தான். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், அஜித் இவங்களுக்கு மெடிக்கல் ரீதியாக ஒரு ப்ராப்ளம், சின்ன ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. இந்த ப்ராப்ளத்தை ஒரு சின்ன ஒரு சர்ஜரி மூலமாக தனியார் மருத்துவமனை டாக்டர் சரி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சர்ஜரியினால் இவருக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ இந்த சர்ஜரி ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இங்கே நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. ஸோ மன அழுத்தத்தினால இந்த சர்ஜரி இப்போ வந்து நடந்திருக்கு. ஏன்னா மன அழுத்தத்தின் உச்சத்தில் அஜித் இவங்க இருந்ததுனால அந்த மூளைக்கும் காதுக்கும் போகிற அந்த நரம்பு லைட்டாக வந்து பஜ்ஜாயிருக்கு. என்ன காரணம்னா வெற்றி வெற்றி வேறு யாரும் இல்லை, அஜித் இவங்களோட நெருங்கிய நண்பர், முப்பத்தி ரெண்டு வருஷமாக வந்து நண்பராக இருந்திருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து இறந்துட்டார். ஸோ இவர் வந்து சைதை துரைசாமிங்கிற முன்னாள் மேயரோட பையன், ஏடிஎம்கே பிரமுகர். ஸோ இவரோட இழப்பை வந்து இவரால் வந்து தாங்கிக்கவே முடியல. ஸோ மனுஷன் வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து முருங்கியிருக்காரு. ஸோ குமரி இருக்கார். ஸோ இதுலேருந்து எப்படியாச்சும் மீண்டு வரதுக்கு இவர் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு, பட் முடியல. ஸோ அதனால் அந்த பிளட்டு வந்து லாக் ஆகிடுச்சு அந்த இடத்துல. ஸோ காதுக்கு நரம்புக்கு போகிற அந்த இடத்துல வந்து பிளட்டு லாக் ஆனதுனால உடனே வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு வந்து அஜித் இவங்க வந்து தள்ளப்பட்டாங்க. ஸோ டிலே பண்ணாமல் உடனே சர்ஜரி பண்ணியிருக்காங்க. இந்த சர்ஜரி பார்த்திங்கன்னா ஆஃப் அன் ஹவரில் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஆஃப் அன் ஹவரில் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ரெகுலராக வந்து மருத்துவர் கண்காணிப்பில் வேறு ஏதாச்சும் இஷ்யூ இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி அட்மிஷன் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு நாள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிஷனில் தான் இருந்தார். ஸோ ஒரு நாளுக்கு அப்புறம் தான் வெளில மனுஷன் வந்திருக்காரு. ஸோ வீட்டில் செம்ம ஹாப்பியாக இருக்கார். இவர் பார்க்காத ஆக்சிடென்ட்டும் கிடையாது, இவர் பண்ணாத சர்ஜரியும் கிடையாது. உடம்புல கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இடத்துல வந்து சர்ஜரி நடந்திருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் மனுஷன் வந்து திடகாத்திரமாக, நம்பிக்கையாக, உறுதியாக, ஹாப்பியாக லைஃப்பை வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காருன்னா அதுக்கு முக்கிய காரணம் இவரோட தன்னம்பிக்கை, இவரோட VidaaMuyarchi தான். VidaaMuyarchi படத்தோட ரிலீஸ் டேட் எப்போன்னு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நான் உங்கள் முன்னாடி நிறையா விஷயத்த ஷேர் பண்ணுறேன். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உங்கள் மணிகிரி, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.